வணக்கம். இதில் வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, என் குடும்பம், சரிங்களா? இது இப்போ இதை வந்து நான் வந்து ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்குள்ளேயும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட நீங்கள் இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்? அதனால தான் நான் வந்துட்டு சொல்ல வரேன். ஏன்னா கடவுள் வந்துட்டு கடவுள் மனித ரூபீன, சரிங்களா? நேராலாம் வந்து சொல்ல மாட்டார் கடவுள், மனுஷங்க மூலமாக தான் வந்து சொல்லுவார், ஓகேங்களா? அதனால் இப்போ நான் சொல்ல வர்றது, நீங்கள் வந்துட்டு அந்த இறை எப்பயுமே நான் வந்துட்டு ட்ரூத்து தான் நான் பேசுவேன். எப்பயுமே எனக்கு வந்துட்டு மாற்றி பேசக்கூட எனக்கு வராது, தெரியாது எனக்கு. நான் அந்த மாதிரி வந்துட்டு ஒரே ஒரு தாட் கூட இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து எனக்கு வந்தது கிடையாது. புரியுதுங்களா? இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து ஒரே ஒரு தாட், ஒரு கள்ளம், அந்த மாதிரியான விஷயங்கள் என்னுடைய மைண்டில் வந்துட்டு உதயமானதே கிடையாது, ஓகேங்களா? அதே மாதிரி எங்கள் சார் இருக்காங்க இல்லையா, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்துட்டு சேம் அப்படி என்ன மாதிரியான நேச்சர் தான் அவருக்கு. அவர் பிறரால் தாக்கப்பட்டு மனதளவில் அவர் மாற்றப்பட முயற்சித்தாலுமே அவரால் வந்துட்டு என்கிட்ட என்ன நடித்து நம்ப வைக்க முடியாது. மறைக்க வேணால் முடியுமே தவிர, ஆனால் நடித்து நம்ம இது வரைக்கும் வந்து அந்த காரியத்தை அவர் செய்ததே கிடையாது. அவரால் செய்ய முடியாது. அவர் நெத்தியில் பெருசாக ஒரு நாமம் இருக்கும். அந்த வைஷ்ணவர்களுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா நாமம், அந்த மாதிரி நீளமாக அப்படியே ஒரு வெள்ளை கலரில், வெள்ளைனா என்ன, அந்த ஸ்கின்னுக்கும் இந்த கோடு தெரிகிற மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு நாமம் ஓடும் நெத்தியில். அது வந்து நேச்சுரலாக ஓடுது, நேச்சுரலாக வந்து பிறவியிலேயே வந்து வந்த நாமம். அந்த நாமம் பார்த்திங்கன்னா அவங்க தாத்தாவுக்கு இருக்கும். அவங்க தாத்தா வந்து வள்ளலாருடைய பயங்கரமான பக்தர், அவங்க தாத்தா, ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து முருகன் தான். முருகன் தவிர வேறு யாரையுமே வணங்க மாட்டார். எங்கள் அப்பாவும் சரி, எங்கள் அம்மாவும் சரி, ஒரு குட் ஒரு மன தூய்மை வந்துட்டு உள்ள ஆளுங்க.
ஓகேங்களா? அதாவது அந்த ஒரு கபடு, கள்ளம் கபடு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்துட்டு அவங்களுக்கு தெரியாது, இருக்காது. இப்போது எங்கள் அப்பா அம்மா அதே மாதிரி அவங்க தாத்தா, எங்கள் வீட்டுக்காரருடைய அம்மா அவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு குட் ஹார்ட் உள்ள பீப்புள்ஸ். இப்போது எனக்கும் எங்கள் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து இப்போ எங்களுக்கு பிறந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பரசக்தி எங்கள் பாப்பா பேர். அது பார்த்திங்கன்னா தம்பி பேர் வந்து பராச்சரன். எங்கள் பாப்பா வந்து பிறக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு மீன் மச்சம் எவ்வளோ பெருசுனா நம்ம அது வயிற்றுல பெருசாக இருக்கும். பெருசானா எவ்வளோ பெருசு தெரியுங்களா? இப்போது ஒரு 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 குழந்த ஒரு குழந்த உடம்புல அந்த மீன் மச்சம் இருக்குன்னா நம்மளுடைய விரல் வந்து விரல் இருக்கு இல்லையா, நமக்கு நம்மளுடைய ஆள்காட்டி விரலுடைய ஃபஸ்ட்டு ரேகை வரைக்கும் அந்த மீன் மச்சம் அந்த குழந்தை உடம்புல இருக்கும், சிகப்பு கலரில். சரிங்களா? அப்போது அந்த குழந்தை வந்து ஒரு தெய்வாம்சம் பிறந்து தெய்வாம்சம் வந்து பொதிந்த வந்து ஒரு குழந்தை. அது வந்து எப்பயுமே எப்பயுமே இருக்கும். இப்போது ஓகேங்களா, அது ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இங்கே பாப்பா பார்த்தீங்கன்னா இப்போ ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 12 ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து 16 ஆகுது. இந்த வயசு வரைக்கும் சரி, அது அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு எந்த ஒரு நெகட்டிவ்ஸும் அதுக்குள்ளே இருந்தால் அதால் வந்துட்டு அது பெஸ்ட்டாக அதை காமிக்க முடியல. ஏன்? ஏன்னா அது சோல் வந்து பியூட்டியாக இருக்குது. அப்போ சோல் கூட இணைந்த மாதிரியான எண்ணங்களை வந்து நமக்கு உண்டானாதான் நம்ம பெஸ்ட்டாக நம்மளை காமிச்சிக்க முடியும். இப்போது என் சோல் பியூட்டியாக இருக்குது, எங்கள் சாரியுடைய சோல் பியூட்டியாக இருக்குது, அதே மாதிரி எங்கள் பாப்பாவுடைய சோல் பியூட்டியாக இருக்குது. அதே மாதிரி எங்கள் தம்பி வந்து நான் வந்துட்டு என்ன சொல்லுவேன்னா ஒரு பிறவி ஜீனியஸ் சொல்லுவேன். ஏன் நான் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, அவன் வந்து ஒரு பேசுவாங்கள்ல குழந்தைங்க, தத்திட்டு ஒரு 3 வயசு குழந்தை. அப்போது நான் வந்துட்டு தியானம் எப்பயுமே நான் வந்து தியானம் பண்ணுவேன். டெய்லி உட்காந்து நான் வந்து தியானம் பண்ணுவேன். அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு தியானம் பண்ணிகிட்ருக்கேன். அவன் தம்பி கூப்பிட்றான், அம்மா அப்படின்னு கூப்பிட்றான். நான் இதை வரேன்ப்பா அப்படிங்கிறேன். நான் வந்துட்டு தியானம் பண்ணிகிட்ருக்கேன். இருப்பா, அதை வந்து தியானம் இதை வரேன்ட்டு நான் வந்து எழுத போகிறேன். அப்போது வந்து நான் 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 கேட்குறேன் தம்பிக்கிட்டேன், தம்பி நான் உன்னை நான் தியான கிளாஸில் சேர்க்கட்டா என்னங்க முன்ன, ஏன்னா எனக்கு தோணுச்சு அவனை தியான கிளாஸில் செய்கிறேன் அப்படின்னு தோணுனதுனால நான் வந்து எனக்கு தம்பிகிட்ட கேட்குறேன், நான் வந்து உன்னை தியான கிளாஸில் சேர்க்கட்டா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, அதெல்லாம் வேண்டாம்மா, அவங்களாம் ஏமாற்றுவாங்கம்மா. எப்படி தெரியும்? ஓகேங்களா? நானும் சொல்கிறேன், அப்படிலாம் இல்லையே, யார் உனக்கு சொன்னது ஏமாற்றுவாங்கன்ட்டு? நீ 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 ஏன் தம்பி இந்த மாதிரி சொல்கிற? நான் உன்னை சேர்த்து விட்றேன் தம்பி, நீ தியானம் கற்றுக்கோ, ரொம்ப நல்ல உனக்கு வந்து உன்னுடைய ஃப்யூச்சருக்கு வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் தம்பி, நீ கற்றுக்கடா தியானம்னு. வேண்டாம்மா, அவங்களாம் ஏமாத்துறாங்கம்மா. வேண்டாம் சொல்லுது, வேண்டாம், நீ என்னை தியான கிளாஸை சேர்த்து விடுறதுனால நான் தியானத்தெல்லாம் கற்றுக்க முடியாது, ஏமாத்துறாங்கன்னு சொல்லுது. ஒரு வார்த்தை தான் சொல்லும், ஏமாத்துறாங்க. எனக்கு அப்படியே நான் வந்து ஒரு அதிர்ச்சி. என்ன எப்படி இந்த வயசு குழந்தைக்கு ஸ்டெப்பானாக சொல்லுது. என்ன அது ஒரு 50 வயசு, ஒரு 60 வயசுக்குள்ள உள்ள பர்சன் பார்த்த மாதிரி அவங்களுக்குள்ள நாலேஜ் அவங்க பார்த்து தெரிஞ்சிட்ட மாதிரி அது அது எத்தனை 3-4 வயசில் அந்த குழந்தை சொல்லுது. சரிங்களா? அது மட்டும் இல்லை, ஒன் டைம் வந்துட்டு நான் சும்மா ஜாலியாக நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது, தம்பி நீ வந்துட்டு அதுவா சொல்லு, அதுவா பேசுது, அதுவா பேசுது. என்ன பேசுது? அம்மா தியானம் வந்துட்டு எப்படி எப்படி பண்ணணும்னு தெரியுமா அப்படிங்குது. அப்படியா, எனக்கு தெரியாதே சொல்லு அப்படின்னு. அம்மா உனக்கு தெரியுமா, தியானம் பண்ணால் நெத்தி மண்டைக்குள்ளே ஒரு ஒளி தெரியும் தெரியுமா அப்படிங்குது. அப்படியா, ஒளி தெரியுமா? நான் அதுக்கிட்ட நான் சொன்னதே கிடையாது. நான் தியானம் பண்ணுற பர்சன் தான். ஆனால் சொல்கிற வயசு அதுக்கு கிடையாது. சொன்னால் அதுக்கு என்ன புரியும் அந்த வயசில்? நான் ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது அவன்கிட்ட. எங்கள் வீட்டில் எங்கள் சார்கிட்ட கூட சரி சரி, அதாவது பேச்சு வாக்கில் பேசும் பொழுது அது கேட்டிருக்கோம் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சா கூட என்ன, அப்படியா தம்பி, எங்கே தெரியும் அப்படின்னா, மண்டைக்குள்ளே தெரியுமா, மண்டைக்குள்ளே தெரியும். அப்படியா, மண்டைக்குள்ளே எங்கேம்மா தெரியும்? கட்டை கம்மியாக இங்கே நெத்தியில் காமிக்குது. எங்கே ரெண்டு புருவத்துக்கு இடையில அந்த பாயிண்ட்டை தொட்டு காமிச்சு இங்கே தான் தெரியும், இங்கே தான் அந்த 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 ஒளி தெரியுமா, ஒளி தெரியும். சரியா, அதை சொல்லி கொடுக்குது. அப்படியா, அப்படி தம்பி என்ன? ஆமாம்மா, அது பிறவியிலே அதுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குங்க. அதுக்கு அப்புறம் ஆனால் அது அந்த குழந்தைங்கள அதுங்க போக்கில் விட்டுடணும். ஆனால் நான் வந்து அது வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட சரி, இங்கே வந்து நில்லு நிற்க நில்லுன்னா நிற்காது. நான் சொன்னால் புரியுதுங்களா? ஃபோட்டோ எடுங்க தம்பி, வாப்பா வந்து நில்லுமா நிற்க. இப்போது அதுக்கு மீசை வருது, நான் ஒரு அரம்பு மீசை வருதா, அதுக்குன்னு நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு நானும் போராடுறேன், நிற்கவே மாட்டேங்குது. ஓடி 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 போயிடுது, நிற்க மாட்டேங்குது. அப்போது அதை ஏமாற்றி தான் அதுக்கிட்டே இருக்கக்கூடிய குட்னஸை நம்ம வந்துட்டு வெளியில் நம்ம வந்துட்டு கொண்டு வந்து நம்ம காமிக்க முடியுது, கொண்டு வர முடியுது. அதுதான் பார்த்தீங்கன்னா கடவுள். கடவுள் அப்படி தான். கடவுள்கிட்ட அவ்வளோ குட்னஸ் இருக்கும். என்ன அது அதாவது அவர் காமிக்க மாட்டார், அவர் சொல்ல மாட்டார், அவர் தெரியப்படுத்த மாட்டார். அதுதான் கடவுள். இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டு பாத்ரூமில் பாம்பு இருக்குமா, பாம்பு ஓடுதுமாங்க, இங்கே பாம்பு ஓடுதுமா பாத்ரூமில் அப்படிங்குது. ஒன்றுமே இல்லை, நாங்கள் போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை. அப்போது அது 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 அந்த கண்ணுக்கு தெரியுது, அந்த குழந்தை கண்ணுக்கு தெரியுது. என்ன இந்த மாதிரி பல அமானுஷ்யமான விஷயங்கள் என்ன எங்கள் தம்பி சொல்லும். சரிங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் தான் சொல்லுவேன், வந்து பிறவி ஞானி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா பராசரன். அந்த பராசரர் நாங்கள் கூட வந்து ஒரு கோயிலில் ஒரு ஐயா சொன்னார், பராசரர் சொல்லுங்கள், பெரிய மகிழ்ச்சி அவர், வியாசருடைய அப்பா அவர், தவயோகி. இந்த மாதிரிலாம் நீங்கள் பேர் வச்சுட்டு இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா அந்தந்த பேருக்குன்னுட்டு ஒரு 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 இது இருக்கு இல்லையா, பராசரன்னு சொல்லுங்கள், பராசரர். அப்போது அதனுடைய அந்த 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 வாசம் வந்துட்டு அந்த ஜீவனுக்குள்ளே இருக்கிறதுனால அது வந்துட்டு அப்பப்போ அது வந்து வெளிப்படுது. இப்போது இந்த ரெண்டு குழந்தைகளும் என்னங்க பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நாங்கள் கணவன் மனைவி நாங்கள் ரெண்டு பேருமே 94 108 திருப்பதி கோயில் 108 திருப்பதி பார்க்கணுன்ட்டு 94 திருப்பதி நாங்கள் பார்த்துட்டோம். அப்போனா எங்களுக்கு அந்த காட் கிரேஸ் வந்துட்டு எவ்வளோ கொடுத்துருக்கா பார்த்தீங்களா? எங்கள் சார் அப்படியே மின்னல் மாதிரி பறப்பார் காரில், சரிங்களா? ஓடி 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 நாங்கள் பார்ப்போம் கோயிலை. ஏன்னா முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணும், சீக்கிரமாக நாங்கள் பார்த்து பார்த்து முடிக்கணும். இதை முடிச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது செய்யலாம்ல, வேறு ஏதாவது புண்ணிய விஷயம் வேறு ஏதாவது செய்யலாம்ல அப்படின்ட்டு. இப்போ வந்து நார்த் இந்தியா மட்டும் தான் இன்னும் பேலன்ஸாக இருக்குது. சில நார்த் இந்தியா மட்டும் தான் வந்து இன்னும் பேலன்ஸாக இருக்குது. அது மாதிரி எங்கள் சார் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த இறை ஆற்றல்கிட்ட அவர் நெருங்கினா போதும், அவருக்கு அப்படியே அந்த எனர்ஜி இருக்குல்ல, அந்த எனர்ஜி அப்படியே அப்படியே உள்ளே வாங்கி அப்படியே அந்த கடவுளாகவே அவர் வந்து செயல்படுவார். சரியா? அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் பிறந்த குழந்தைங்க தான் இந்த பராசரன் பராசக்தி என்ன இந்திய குழந்தைங்க. அதனால் அந்த குழந்தைங்க கிட்டேயுமே அந்த அந்த ஒரு கடவுளுடைய கிருபை, அந்த கடவுளுடைய தன்மை அப்படி இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் என் வாழ்க்கையின் மூலமாக தான் நான் வந்துட்டு சொல்ல முடியும். நான் உணர்ந்த விஷயங்கள், நாங்கள் ஃபீல் பண்ண விஷயங்கள் இதெல்லாம். ஓகேங்களா? நன்றி.